ஏங்க வந்துட போகுது, வருது, வெளியே வருது.
வரட்டும் வரட்டும் இரு.
விளையாட்டு குச்சி கரியட்டும் விகரமாக வந்துடுவார்.
இந்த ட்ரா டோர்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணுமா? இந்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகணும். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை vlog வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் இருக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். Because இன்றைக்கி நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் அந்த மாதிரி. ஸோ vlog நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஸோ பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் சாதம் வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டேன் அண்ட் பாலும் ஊற்றி வச்சுட்டேன். தியானிதா வந்து எந்திரிச்சு வந்தா அப்படின்னா அவளுக்கு வந்து பூஸ்ட்டு இல்லை ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ரெடி பண்ணி விடுவோம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா 3 பேரும் தூங்கிட்டுருக்காங்க. எனக்கும் வந்து தூக்கமே போகலைங்க. Because நைட்டெல்லாம் வந்து தூக்கம் கிடையாது. குட்டி பாப்பா ராஷ்மிகா வந்து ரொம்ப சேட்டை நைட்டெல்லாம் டெய்லியும் வந்து இப்படி தான் பண்ணிகிட்ருக்கா. ஸோ காலையில் வந்து 2 நாளே எந்திரிக்க முடியல தான். பட் இருந்தாலும் தியா குட்டிக்கு வந்து ஸ்கூல் இருக்கு இல்லையா, அப்புறம் நம்ம செய்யாமல் வேறு யார் எந்திரிச்சு செய்வாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். ஸோ சின்னதாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு குட்டி பாப்பா தியானிதா வந்து ஸ்கூலில் அமுச்சு விட்டுட்டு நான் வந்து கோயிலுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அம்மா கிட்ட வந்து பாப்பா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டு நானும் இவரும் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அன்றைக்கி போகிறப்ப நல்லா சாரல் மழை, வெதர் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ 2 விளக்கு வாங்கி ஒன்று விநாயகருக்கும் ஒன்று வந்து அம்மனுக்கும் வந்து விளக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் பிரகாரத்தில் அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து ஒரு பாட்டிமா வந்து கை காமிங்க காமிங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல வந்து பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. சரி என்ன தான் சொல்கிறாங்க பார்க்கலான்ட்டு சொல்லிட்டு பார்த்தோம். அவங்க சொல்கிறதுல கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி இந்த போர்ஷன் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
பெருமையில் கவலைப்படாத, டேலண்ட் தைரியமாக. ஒரு எழுத்து கூட படிச்சிருந்தா உத்தியத்துக்கே நீ போயிருப்போம்மா. கணவர் அடங்காத கணவர் கிடையாது, ஊமக்கள்ளை மாய கண்ணந்தான். மணிக்கு மூணு புத்தி உள்ளவர் தான். நிமிஷத்துக்கு ஒரு குணம் மாறுவார். கடலில் தண்ணி வத்தினாலும் உன் கழுத்தை மங்கிலியம் வத்தாது, நல்லாயிருக்கும். மக்கள் யோகமெல்லாம் 6 7க்கெல்லாம் அம்சம். குழந்தையாக 5 கிடைக்கும், 6 கிடைக்கும்னா அதிக பேர் சொல்லுவாங்க, நம்பாதீங்க. 3 புத்திர பாக்கியத்துக்கு ஸ்ட்ராங்காக யோகம் இருக்குது. 2 உங்களுக்கு பேர் சொல்லும். இப்போ தனிவாட்டமாக இருக்கோம்னு சங்கடப்படாது. மகளுக்கு அம்சம் இருக்கு, மகனுக்கு யோகம் இருக்க முடியாது. மாடு மக்கள்
மகள் மகனா?
மகனுக்கு யோகம் இருக்கு. மகா அப்பா அம்மான்னு கூப்பிடணும். மகாலட்சுமி பொண்ணு ராசி முத, கண்ண ராசி அடுத்து.
ம்.
3 கருவுக்கும் உங்களுக்கு யோகம் இருக்கு. 2 தான் பேர் சொல்லும்.
பையன் பிறக்குவாமா?
கண்ணன் பிறக்கும்னு சொல்றேன்ல, பையனை பற்றி பயப்படாதங்க.
ம். ம்.
மகளுக்கு வயசு எத்தனை?
7. 7.
6 வயதுக்குள்ளேயே உங்களுக்கு கண்ணன் கிடைச்சிருக்கணுமே. கிடைக்குமா? அவள் வரத்தில் இருக்கா, தவத்தில் இருக்கா, தம்பி பிறக்கட்டும்னு தவம் கேட்டுக்கிட்டு இருக்கா. உன் பொண்ணு படிப்பு கழிவு ஏன் ஒன்றா இருக்கும்.
ம்.
அவளை சீ நாயின்னு திட்டாங்க.
ம்.
டாக்டர் ஆகுவாள். அப்பா மேலே தான் அளவு கிடந்த பாசத்தை கொண்டாடுவாள். அம்மாட்ட சண்டையும் போடுவா, சமாதானம் பண்ணிக்கிடுவா. ஆனால் கிரக வட்டமெல்லாம் அவளுக்கு கிடையாது.
அது என்னது அது கிரகம்?
கிரகம் தோஷமெல்லாம் கிடையாது. ஆயுசு 100.
ம்.
புது கிழவியாக இருப்பா பொண்ணு. கண்ணம் பிறந்தா போதும், கடவுள் புண்ணியம் தான். குடியிருக்கிற வீடு என்ன குறைபாடுன்னு நினைக்காதங்க. இது இல்லைன்னா நல்ல இடம் தான். மண்ணு மனையை பற்றி மனசு மகன் பிறந்துருவான் இந்த கையில் மச்சத்தோட.
ம்.
இன்னும் 3 மக்களுக்கு யோகம் இருக்கு. ஒன்று இருக்குல்ல பொண்ணு,
பொண்ணு 2 பொண்ணு இருக்கு.
பொண்ணு ஒன்று ஆம்பளை பிள்ளை போல உங்களுக்கு அதிகாரம் பண்ணுமே.
ஆ.
ஊரா விட்டு போகிறது. மூத்த மகளுக்கு எத்தனை வயசு?
7 வயசு.
சின்னதுக்கு 5 இருக்குமா?
சின்னதுக்கு 8 மாசம்.
8 மாதம் தானே. அவளுக்கு 1.25 வயசுல எல்லாம் தம்பி பிறக்கும். 1.75 வயசுல.
சின்னவளுக்கு 1.75 வயசு இல்லைங்களா?
பெரிய வகரகத்துக்கெல்லாம் ஆணு ராசி, அவ பொண்ணு ராசி உள்ளவ.
ஆண் இல்லை. ம்.
சின்னவ தான் தம்பி பிறக்கணும்னு தவன் கேட்டு பிறந்திருக்கான்.
ம்.
அவ தான் ஆம்பளை பிள்ளை போல உங்களுக்கு அதிகாரம் பண்ணுவான்.
ம்.
கன்னி போல இருக்க மாட்டான், பையன் மாதிரி இருப்பான். சின்ன மக கிரகத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மகன் கிடைக்கும். வேறு இருக்கு, வினைகள் மாறும். குரு இருக்கும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.
ம்.
பொருள் வாங்குவார், பூமி வாங்குவார், மண் வாங்குவார், மனம் வாங்குவார், கார் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. வெள்ளையப்ப இல்லைன்னு வேதனைப்படுவ.
வெள்ளையப்பன் யாரு?
காசு காசு தானே வேணும் இடத்துல.
ம்.
வேணும்னு போனீங்கன்னா விரோதம். கம்முன்னு இருந்தீங்கன்னா உங்கள் காரியம் வெற்றி ஆகும்.
சரி.
பிறந்த இடத்த கொண்டு பெரு சப்போர்ட்டு இருக்குது.
ம்.
நீங்கள் மறந்தாலும் அவங்க மறக்க மாட்டாங்க. அவர் மனசெல்லாம் நல்ல மனசு, விளையாட்டு புத்தியில் இருக்கார். விளையாட்டு புத்தி கழியட்டும், விகரமாக வந்துடுவார்.
ஸோ அந்த பாட்டிமா சொன்னதெல்லாம் கேட்டிங்களா? அதில் வந்து எது உங்களுக்கு புரிஞ்சது அண்ட் எது வந்து ஃபன்னாக இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அந்த பாட்டிமா வந்து சொன்னது ஒரு சில விஷயங்கள் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இன்னும் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நிறைய பேர் எப்படி சொல்கிறது, இதே மாதிரி விஷயத்த இன்னொரு பாட்டிமா வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்புறதா இல்லை வந்து எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லலான்ட்டு எல்லாம் ஒட்டுக்கா உட்காந்து பேசுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படியே பாப்பாவோட ஸ்கூலுக்கு போயிருந்தோம். பாப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தாங்க ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு. வீட்டுக்கு போயிட்டு இப்போ குட்டி பாப்பா ராஷ்மிகா கூட அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
நீ திரும்ப தள்ளி விட்டு.
அப்படித்தான் அப்படித்தான். பூரி விடு, பூரி விடு. தோடை பிடிச்சி இழு.
இழுத்துறாதம்மா,
இல்லை இல்லை, அப்படித்தான்.
நீ திரும்ப.
மா திரும்ப அடிச்சு போட போகிறேன்.
வேணாமா.
வைசாமி வாய் வாயா வைசாமி.
தோட கீழே வந்துருச்சு. சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு, சாமி சாமி.
Clap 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 clap. High five.
High five, high five, அம்மா ஹை ஃபை. High five. பார்த்திங்கன்னா ஒரு மதியத்துக்கு மேலே அம்மாவோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு பூந்துருச்சு. ஸோ எங்கள் வீட்டு பக்கத்து வீடு தான் அம்மா வீடு. இது என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் தெரியும். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் சொல்கிறேன்.
ஓட்டை இருக்கும், அதில் பூந்துருச்சு.
உள்ள ஓட்டக்குதே.
சைடில் இல்லைங்க, தனியாக இருக்கு நல்லா.
சாக்கு இருக்குதா? சாக்கு பருப்பு பாரு, நல்லா தெரியுது பாரு. தண்ணி மாப்பிள்ளை. டப்பா இருக்குதா?
ஏன் போகிறாங்க?
ஆ அடி கொண்டுறாங்க வெளியில
அவங்க அடிக்க மாட்டுறாங்க. ஏங்க வந்துட போது, வருது வெளியே வருது.
வரட்டும் வரட்டும் இது.
ஐயோ பெருசு,
ஏய் குட்டிடி இது.
சின்ன சாமி குட்டி உனக்கு அப்படிதான் தெரியும்.
இது பெருசா இருக்க மாதிரி தெரியுதே.
என்ன பண்ணுறது? அடிக்க வேணாங்கிறீங்க. அடிக்கிறதா இருந்தால் ஒரே போட தலையில் போட்டோம்னா தூக்கி போட்டுடலாம்.
அடிக்க வேணாம். வெள்ளிக்கிழமை அடிக்க.
இல்லை, உடம்புல ஒரு போடு போட்டிங்கன்னா உடம்பு மட்டும் அடிபடும்.
அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையாக வேறு போயிடுச்சு. பாம்பு வந்து அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பாம்பு வந்து இது மாதிரி அடிக்கடி வர்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு இதாக இருக்குங்க, தொல்லையாக இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து பாம்பு அப்படியே வெளியே நவுத்திக்கிட்டே வந்துட்டாங்க. அந்த பாத்ரூமில் இருக்கிற ஒரு ஓட்டைக்குள்ளார போய் பூந்துக்குச்சு. ரொம்ப நேரம் அது வெளியவே வரல. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணி பார்த்தோன்னா அது அப்படியே வெளியே வந்துடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நவுத்தி நவுத்தி வெளியே கொண்டு போய் அங்கே அப்படின்னு வெளியே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அங்கே வேலை செய்கிற கட்டடத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து இந்த சாக்கு பையில் அப்படியே கட்டி அங்கே போட்டுடலான்னு சொல்லிட்டு அதுக்கும் ட்ரை பண்ணாங்க. எப்படியும் அதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுவும் மெதுவாகவே போய்கிட்டு இருந்துச்சு வேறு அந்த பாம்பு.
பயமா இருக்குதப்பா. என்ன பாம்புங்கம்மா அது?
தண்ணி பாம்பு தான் கண்ணு.
ஒருத்தங்க கொம்பேரி மூக்கன்றாங்க, ஒருத்தங்க நல்ல பாம்புன்றாங்க.
யாரு?
அதை வேலை செய்கிறவங்க.
கீழே எப்படி இருக்குப்பா? கீழே பாத்தீங்களா? அதுக்குள்ள போய் சாத்தி தண்ணி.
ஒரு வழியாக பாம்பு வந்து அந்த பையில் சாக்கு பையில் வந்து கட்டி அந்த பக்கமாக தூக்கி போட்டுட்டாங்க. அண்ட் இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறதுனா திக்கு திக்குன்னு இருந்தது. எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் இல்லாமல் கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. அண்ட் கொஞ்சம் அப்படியே ஈவினிங் போல் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் குட்டி பாப்பா, ஐ மீன் குட்டி பாப்பானா தியா குட்டி, நானும் அவளும் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். மோஸ்ட் ஆஃப் the time என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து என் தியா குட்டியே வந்து க்ளீன் பண்ணிவிடுவா. அவளுக்கு இந்த மாதிரி க்ளீனிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நாம் சொன்னோன்னா அதை செய்ய மாட்டா. அது அவளுக்கே இன்ட்ரெஸ்ட் வரணும், அப்போ தான் வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துருவா. ஸோ இதுதான் என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்ன நிலமையில இருக்குது பாருங்கள், எது எது எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ராஷ்மிகா வந்து தூங்கிட்டு இருக்க டைமில் தியாவும் நானும் இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு எல்லாம் பெட்டு மேலே எடுத்து போட்டுட்டோம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட டூர் இன்னும் நான் வந்து போடவே இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூப்பராக ஒரு வீடியோ போடுறேன்.
தண்ணி பெரியமா இருக்கா?
ப்ரஷ் எல்லாம் எடுத்து கொடுங்க தனியாக. ப்ரஷ்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா. மம்மி.
ஸோ இந்த வெள்ளிக்கிழமை vlog வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங் கொடுத்துருக்கோம். Because as usual இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுனால. அண்ட் இந்த வெள்ளிக்கிழமை vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் இதே மாதிரி வந்து கொஞ்சம் அப்போ அந்த இன்சிடெண்ட்டில் நடந்த அந்த வாய்ஸஸ்லாம் அப்படியே நான் போஸ்ட் பண்ணுறேன், ராவாக போஸ்ட் பண்ணுறேன். வாய்ஸ் ஓவர் இல்லாமல் போஸ்ட் பண்ணலாமா, இல்லை நான் பழைய மாதிரி வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போஸ்ட் பண்ணலாமான்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதையும் நான் வந்து தெரிஞ்சுப்பேன், அதுக்காக தான் கேட்குறேன். அண்ட் நிறைய பேர் என்னோடய வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் வந்து நான் மேக் பண்ணி போடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட்ஸில் எந்த போர்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை சொல்லிவிடுங்க. அண்ட் உங்கள் எல்லோரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.